ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வருமான வரி Section eighty C. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரிவு எயிட்டி சி என்பது இந்திய வருமான வரித்துறையில் படி உங்கள் ஆண்டு வருமானத்தில் இருந்து வரி விலக்கு tax டிடக்ஷன் பெற ஒரு முக்கிய பிரிவு. செக்ஷன் எண்பது சியில் அதிகபட்சம் ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை கழிக்க அனுமதிக்கப்படுகிறது. உங்கள் ஆண்டு வருமானம் எட்டு லட்சம் எண்பதாயிரம் உங்கள் ஆண்டு வருமானம் எட்டு லட்சம். எயிட்டி சி கீழ் கீழ் நீங்கள் முதலீடு செய்தால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரி விலக்கு, பிறகு வரிக்குள்ள வருமானம் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம். பின்வரும் முதலீடுகள் மற்றும் செலவுகள் எயிட்டீன் செக்ஷன் எயிட்டி சியில் கீழ் வரி விலக்குகளுக்கு தகுதியானவை. பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் பிபிஎஃப் பொதுமக்கள் நிதி, எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் இபிஎஃப் ஊழியர் நிதி, equity linked savings schemes E L S mutual fund, national savings certificate, வீட்டுக்கடன் பிரதான தொகை, மாற்றுத்திறன் குழந்தைகள் செலவு. இது எல்லாமே வந்து வருமான வரி செக்ஷன் எயிட்டி சின்னு வரும். இப்போ வரி செக்ஷன் எயிட்டி சி என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து இல்லை tax எக்ஸம்ஷன் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் பண்ணுற investment மூலமாக நீங்கள் tax எக்ஸம்ஷன் பெறலாம். இப்போ நீங்கள் எட்டு லட்ச ரூபா சம்பாரிச்சிருக்கீங்கன்னா எயிட்டி சியின் கீழ் நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபா வரி வரி விலக்கு பெற்றுட்டீங்கன்னா உங்களுடைய வருமானம் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கணக்கெடுத்துக்கப்படும். அப்படி நீங்கள் எதுலேருந்து இந்த எந்த முதலீடு மூலமாக நீங்கள் முதலீடு எந்த முதலீட்டில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா எயிட்டி சி வந்து உங்களுக்கு வரி விலக்கு தருதுன்னா, பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டுனா பொதுமக்கள் நிதி, employee provident fund, equity linked savings schemes mutual fund நம்ம ஏற்கனவே போட்டிருப்போம். அதுக்கப்புறம் நேஷ்னல் savings சர்டிஃபிகேட், வீட்டுக்கடன் பிரதான தொகை, மாற்றுத்திறன். இப்போ வீட்டுக்கடன் வாங்குகிறோம்னா அதுக்கும் நீங்கள் வந்து கட்டுற வட்டிக்கு வந்து எக்ஸம்ஷன் பெறலாம். அது மாதிரி மாற்றுத்திறன் குழந்தைகள், வீட்டில் ஒரு குழந்தைகள் வந்து ச கொஞ்சம் மாற்றுத்திறனாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு உள்ள மெடிக்கல் சர்டிஃபிகேட்டுக்கும் நீங்கள் வந்து எக்ஸம்ஷன் பெறலாம். அது மாதிரி உங்களுக்கு வந்து தனியார்லேயும் சரி கவர்மெண்ட்லேயும் சரி உங்களுக்கு வந்து பிபிஎஃப் பிஎஃப் பிடிக்கிறாங்க, இவிஎ பிபிஎஃப் பிடிக்கிறாங்கன்னா நீங்களும் இதுலேருந்து உங்களுக்கு வந்து tax எக்ஸம்ஷன் பெறலாம். அது எவ்வளோ பண்ணலான்னா ஆண்டு வருமானம் வந்து ஆண்டுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் வரி விலக்கு பெறலாம். எது மூலமான சரியான ஸ்கீம்ஸில் முதலீடு பண்ணும்போது உங்களுடைய ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் குறைக்கப்படும். இதை பற்றி தெளிவாக சொல்கிறது தான் செக்ஷன் எயிட்டி சி. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.